வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு வீடு ஒன்று, கீழ் ஃப்ளோர் ஒன்று இருக்குது, மே ஃப்ளோர் இருக்குது, உள்படி வச்சுருக்குது ஃபுல்லாக. அந்த வீடு வந்து எப்படி மே வீட்டுக்கு தனியாக 3 பேஸ் லைன் கொடுக்கலாம், கீழ் வீட்டுக்கு தனியாக பேஸ் எப்படி பிரித்து கொடுக்கலாம், ஃபுல்லாக 3 பேஸ் லைன் எப்படி ரோட்டரி சுவிட்சோட கனெக்ஷன் கொடுக்கலாம், ஃபுல்லாக அதை பற்றி வீடியோ பார்க்கலாம். inverter லைனை எப்படி தனித்தனியாக பிரித்து கொடுக்கலாம், சர்க்கியூட் போர்டு மேலே சர்க்கியூட் போர்டு வச்சு எப்படி ஒயர் மிச்சப்படுத்தலாம், எல்லாத்தையும் பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். என்னென்ன ஆம்ஸு mcb போட்டால் வீட்டுக்கு லோடு தாங்கும், எல்லாத்தையும் பற்றி A to Z நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் பவுல்ராஜ், நீங்கள் பார்த்துருக்கிறது ungal paul YouTube channel. இது வந்து மே ஃப்ளோரில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து 12 வே போர்டு வச்சுருக்கோம். அதில் சர்க்கியூட் போர்டு வந்து 10 வே போர்டு வச்சுருக்கோம் ஃபுல்லாக. இதில் வந்து நம்ம வந்து எர்த்துக்கு பேஸுக்கெல்லாம் தனித்தனியாக ஒயர் வாங்கி கொடுக்க, கலர் வைஸாக வாங்கிட்டோம்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி டேப் அடித்து வச்சிடும். இதில் அப்படியே செட்டாக நியூட்ரலு கீழேருந்து ஒரு பேஸ் மட்டும் மேலே எடுத்துக்கிட்டோம். இது நம்ம மே ஃப்ளோருக்கு மட்டும் உள்ளதுக்கு பேஸு நியூட்ரல் மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டோம். எர்த்து வரும், இன்வெர்ட்ருக்கு ஒன்று தனியாக போட்டுக்கிட்டோம். யூபிஎஸ் இந்த மேலே உள்ள ஒரு ரூம் இருக்குது, ஒரு பாத்ரூம் இருக்குது, ஒரு ஹெட்ரூம் இருக்குது, அது தனியாக போட்டுக்கிட்டோம். இது எர்த்து வர்றதெல்லாம் கனெக்ட் பண்ணியாச்சு ஃபுல்லாக. நியூட்ரல் அப்படியே கனெக்ட் பண்ணோம். அப்படியே இந்த போர்டுக்கு அந்த சர்க்கியூட் போர்டு வழியாக தான் வருது. இந்த போர்டில் வந்து இப்போ வந்து mcb ஃபுல்லாக அசம்பிள் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம inverter கனெக்ஷன் ஃபுல்லாக கொடுத்துப்போம். inverter வந்து ஒரு இன்புட்டு கொடுத்துட்டு அவுட்புட்டு வர inverter எல்லாத்தையும் அதில் கொடுத்தாச்சு. மேலே ஆஃப் பண்ணால் நம்ம inverter அப்படியே டோட்டலாக ஆஃப் பண்ணிக்கலாம் நம்ம. இது வந்து நியூட்ரல் லிங்கு மேலே ஃபுல்லாக பவரை ஃபுல்லாக கொடுத்துக்க வேண்டியது நியூட்ரல் லிங்கு. இதில் வந்து நம்ம வந்து இது அப்படியே பேஸ் அப்படியே செட்டாக தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கேற்ற மாதிரி ஆர்ம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தனித்தனியாக வச்சுருக்கோம். இது வந்து 20 ஆம்ஸ் வந்து ஏசிக்கு, 16 ஆம்ஸ் வந்து ஹீட்ருக்கு, பின்னாடி பவர் போர்டு இருக்குது அதுக்காக போட்டுட்டு லாஸ்ட்டாக இன்வெர்ட்ருக்கு பவர் லோடு நம்ம லைட்டிங் லோடுக்குலாம் 10 ஆம்ஸ் போதும் நம்மளுக்கு. இதில் வந்து நியூட்ரல் அப்படியே ஃபுல்லாக கனெக்ட் பண்ணியாச்சு. நம்ம இப்போ பேஸ் மட்டும் கனெக்ட் பண்ணால் போதும் ஃபுல்லாக. பேஸ் வந்து ஏசிக்கு ஹீட்ருக்கு வந்து 2.5 தான் போட்டிருக்கோம் ஃபுல்லாக. 2.5 அதுக்கேற்ற மாரி 2 டன்னா 4 ஸ்கொயர் போட்டுக்கலாம். அது தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம் ஃபுல்லாக. இப்போ எல்லா ஒயரும் கனெக்ட் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இல்லை நம்ம வருஷம்லாம் அதுக்கேற்ற மாரி 20 ஆம்ஸ் தான் ஏசிக்கு கொடுக்குறது, 16 ஆம்ஸ் வந்து ஹீட்ரு கொடுக்குறது, 10 ஆம்ஸ் லைட்டிங் லோடு கொடுக்குது. inverter 2-3 போர்டு இருக்கிறதுனால நம்ம 10 ஆம்ஸ் போட்டுவிட்டோம் சிங்கிள் போல். இப்போ கீழேருந்து ஒரு பேஸ் மட்டும் பேஸ் நியூட்ரல் மட்டும் எடுத்துருக்கோம் நம்ம. இந்த டாப் கவர் இருக்குது பாருங்கள், அது ஒரு 4 ஸ்க்ரூ தனியாகவே கொடுத்துருப்பாங்க. நம்ம கன்சீல் பண்ணுறப்போ சேஃப்டியாக தனியாக வச்சுட்டு நம்ம கூட தனியாக கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு அப்புறம் கூட பார்த்துக்கலாம். இந்த ஸ்ப்ரிங்கை கழட்டிட்டு அப்படியே செட் பண்ணிட வேண்டியதை நம்ம.
இது வந்து சுற்றிலும் ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு சுற்றிலும் வச்சுருந்தாங்கன்னா ஃபினிஷிங்காக இருக்கும் உங்களுக்கு. இப்போ 4 ஸ்க்ரூ முறுக்கியாச்சு. நம்ம தேவைப்பட்டால் அந்த mcb கீழே ஸ்டிக்கர் இருக்குது பாருங்கள், அதில் எழுதிக்கலாம் என்ன ஏற்ற மாரி. இது 1/4 இன்ச்சு வச்சதுனால கரெக்டாக ஃபினிஷிங்காக இருக்குது உங்களுக்கு. இப்போ டோர் லாக் பண்ணிப்போம். இப்போ கீழ் ஃப்ளோரில் போய் நம்ம அந்த சர்க்கியூட் போர்டை ஃபுல்லாக அசம்பிள் பண்ணுவோம். இப்போ வந்து அதுக்கு சர்க்கியூட் போர்டுக்கு நேராக கீழே உள்ளது. இது வந்து மெயின் பாக்ஸ்லேருந்து வருது. இந்த மாடிப்படி வழியாக மேலே கொடுத்துருக்கோம். இதில் வந்து 3 பேஸு கொண்டு வந்திருக்கோம், ஒரு நியூட்ரல் கொண்டு வந்திருக்கோம், ஒரு எர்த்து ஒன்று கொண்டு வந்திருக்கோம். இதில் வந்து 6 ஸ்கொயர் போட்டிருக்கோம் நம்ம மீட்ரு டு சர்க்கியூட் போர்டுக்கு. இப்போ மேலேருந்து ஒரு பேஸ் வர்றது வந்து தனியாக பிரிக்கிறது. இங்கே கீழே ஒரு 2 பேஸு பிரித்து கொடுக்குறோம். கீழே 2 ஏசி வருது, மேலே ஒரு ஏசி வருது. இப்போ inverter லைனை தனியாக கொடுத்துருக்கோம். இன்வெர்ட்டருக்கு லூப்பிங் இன்னு அவுட்டு தனித்தனியாக வச்சுருக்கோம். மே ஃப்ளோருக்கு போகிறதையும் தனியாக பிரித்து கொடுத்தாச்சு ஏற்கனவே. மேலேருந்து சர்க்கியூட் போர்டுலேருந்து கீழே வந்துட்டு ஃபுல்லாக டேப் அடித்து வச்சுக்கிட்டோம். இது வந்து ஃபுல்லாக நம்ம வந்து அதுக்கேற்ற மாதிரி நியூட்ரலுக்கு ஏற்ற மாரி தனியாக நியூட்ரல் போட்டிருக்கோம். ஏன்னா கலர் வைஸாக வாங்கி தரல கஸ்டமரு. இது வந்து பேஸு போட்டிருக்கோம். நம்ம கலர் வைஸாக எழுதி கொடுத்தோம், கடையில் கொடுத்துக்கலன்னு சொல்லிட்டாங்க. இதில் வந்து 2 ஹீட்ரு வருது, ப்ளஸ் அதுக்கேற்ற மாதிரி தனித்தனி பேஸாக கொடுத்துக்கணும். இடத்தெல்லாம் மார்க் வச்சு நம்ம தனியாக முறுக்கி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த கீழே உள்ள பேஸு 2 வே செட்டு தான் இந்த வழியாக போகுது ஃபுல்லாக. நம்ம மெயினாக இப்போ வந்து நம்ம எர்த்தும் நியூட்ரலும் பிரித்து முறுக்கிப்போம். நியூட்ரலை கொண்டு வந்து சர்க்கியூட் போர்டில் சைடில் எர்த்து லிங்கில் முறுக்கியாச்சு, நியூட்ரல் லிங்கும் முறுக்கியாச்சு. இப்போ தனித்தனி பேஸாக பிரிச்சிக்க வேண்டியதான். இப்போ ஒரு பேஸுக்கு ஒரு எத்தனை லைன் இருக்குது, 2 பேஸாக பிரிச்சிக்க வேண்டியதான். ஏன்னா ஒரு பேஸ் வந்து டாப்பில் போயிட்டு அதனால வந்து நம்ம பாட்டத்தை மட்டும் இப்போ கீழே செட் பண்ணோம். இப்போ மேலே உள்ள பேஸ் வந்து நம்ம வந்து டெலிவரியில் கொடுக்கணும். நம்ம அது செலக்டர் சுவிட்சு டெலிவரியில் கொடுக்கணும். அது தெளிவாக உங்கள்கிட்ட சொல்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா ஐசோலேட்டர் வந்து 63 ஆம்ஸ் போட்டிருக்கோம். இதில் வந்து இன்வெர்ட்டருக்கு வச்சுருக்கோம். இன்வெர்ட்டருக்கு இன்புட்டு 2 10 ஆம்ஸ் mcb போட்டு டெலிவரி 2 வந்த inverter வந்து 2 லோடாக பிரிச்சுக்கிட்டோம். இது வழியாக தான் ஆன் பண்ணால் தான் டெலிவரியே மேலே ஒன்று இன்புட்டுக்கு வரும். மேலேயும் ஆன் ஆஃப் பண்ண மெத்தட் வச்சுருக்கோம். இதில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நியூட்ரல் வந்து இதில் டெலிவரி பண்ணி நியூட்ரல் லிங்கில் கனெக்ட் பண்ணுற மாரி வச்சாச்சு. ஒரு நியூட்ரல் டெலிவரி வந்து நேராக நம்ம மேலே ஃப்ளோர் வச்சுருந்தோமா அந்த நியூட்ரலுக்கு போயிடும். ஒரு பேஸ் இருக்குது, நம்ம வந்து ரோட்டரி சுவிட்சு டெலிவரியில் கொடுத்துப்போம். நம்ம இப்போ ரோட்டரி சுவிட்சை பற்றி பார்ப்போம். ரோட்டரி சுவிட்ச் வந்து 40 ஆம்ஸு. இது ஃபைப்ரோஸ் கம்பெனி அசம்பிள் செட்டோடு தான் வாங்கினது. இல்லை சேனல்லாம் போட்டு பர்ஃபெக்டாக அசம்பிள் பண்ணிட்டாங்க. இது வந்து இன்புட்டு பேஸு. இன்புட்டு பேஸு தான் நம்ம ஐசோலேட்டர்லேருந்து ரோட்டரி சுவிட்சுக்கு போகணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஐசோலேட்டர்லேருந்து கன்வெர்ட் பண்ணுற மாரி வச்சுக்கிங்க, அப்போ தான் நல்லது. இது வந்து டெலிவரி பேஸு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. டெலிவரி நம்ம அந்த ஒயருக்கு கட்டுற தேவையான ஒயர்ஸ் இதை டையை வெட்டிக்க வேண்டியதான் நம்ம.
இதில் வந்து நம்ம தனியாக லோடு எடுத்து வச்சுருக்காங்க டெலிவரி. இதில் நம்ம அதுக்கு சேனல் போட்டு ஒயரு 4 ஸ்கொயரும் போட்டிருக்கு, நம்ம 6 ஸ்கொயரும் போட்டிருக்கோம் டெலிவரிக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு ஏசியை கொடுத்துட்டு நம்ம 6 ஆம்ஸ் லோடு எல்லா ஹீட்ருக்கு லைட்டிங் லோடு கொடுத்துருக்கோம். ஒரு இதில் ஏசி கொடுத்துருக்கோம், இதில் ஒரு லோடு பிரிச்சிருக்கோம். மொத்தம் வந்து 2 பேஸை நம்ம பிரிச்சிருக்கோம் ஃபுல்லாக. இது வந்து டெலிவரி பேஸ் வந்து மேலே போகுது பாருங்கள் ஒரு பேஸு. அந்த பேஸு டெலிவரி வந்து நம்ம ரோட்டரி சுவிட்சு டெலிவரி பண்ணுற பாருங்கள், அதுலேருந்து போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ பார்த்திங்கன்னா மேலே வர பேஸு இப்போ கனெக்ட் பண்ணுவோம். மேலேருந்து நம்மளுக்கு மீட்டர்லேருந்து வர பேஸை கனெக்ட் பண்ணுவோம். இந்த வீடியோவோட தனித்தனி வீடியோ தனித்தனியாக போட்டிருக்கேன், அது ஃபுல்லாக பாருங்கள் ப்ளேலிஸ்ட்டில் போய். இப்போ வந்து இது வந்து டெலிவரி பேஸு, இது வந்து டெலிவரி பேஸு. இது வந்து இன்புட்டு நம்ம ஐசோலேட்டர்லேருந்து இன்புட்டு கொடுக்குறது. இப்போ வந்து இதில் வந்து பேஸு டெலிவரி நேராக கொடுக்கக்கூடாது, நேராக ரோட்டு சுவிட்சிலேருந்து தான் கன்வெர்ட் ஆகிற மாதிரி போகணும். இப்படி கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். ரோட்டு சுவிட்சு பேஸு சேஞ்ச் பண்ணால் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து ஐசோலேட்டர் கொடுத்தாச்சு. இதுலேருந்து ரோட்டு சுவிட்சுக்கு வரும். ரோட்டு சுவிட்சிலேருந்து டெலிவரி பேஸ் வந்து இதில் ஒரு பேஸு கொடுத்தாச்சு. இதில் வந்து 2 பேஸு லோடுக்காக எடுத்தாச்சு, 2 பேஸு கொடுத்தாச்சு. இதில் 3 பேஸு கொடுத்துட்டு கீழே வந்து நம்ம லோவாக கொடுத்துருக்கோம். டெலிவரி பேஸ்லேயே வந்து மேலே உள்ள பேஸு கொடுத்தாச்சு. இப்போ இது ஃபுல்லாக ஃபினிஷிங்காக முடிஞ்சிட்டு இதில் ஐசோலேட்டர் ஆன் ஆகுது. இது வந்து இன்வெர்ட்டருக்கு ஆன் ஆஃப் கண்ட்ரோலுக்காக பிரேக்கர் கொடுத்துருக்கோம். இது வந்து மேலே பேஸு கொடுத்துருக்கனால லோடு இதில் கம்மியாக கொடுத்து மேலே ஒரு பேஸு பிரித்து கொடுத்துருக்கோம். இந்த பேஸு அதுவும். இப்போ பாக்கி 4 இதில் வந்து நம்ம வந்து 20 ஆம்ஸ் ஏசி 2 அதுக்காக கொடுத்துருக்கோம். இதையும் கவர் போட்டு மூடியாச்சு. இதுவும் காலிஞ்சு கரெக்டான அளவுக்கு வச்சனால ஃபினிஷிங்காக இருக்குது. இப்போ இதை பற்றி வீடியோ ஃபுல்லாக டீட்டெயிலாக போட்டிருக்கேன் தனித்தனியாக. ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், நான் லிங்க் கொடுக்குறேன். இப்போ வந்து இதில் வந்து சிஸ்கோ சர்க்கியூட் போர்ட்லேருந்து கொண்டு வரது 3 பேஸு 3 நியூட்ரல் கொண்டு வந்து வச்சுருக்கோம் நம்ம தனியாக. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். என்னோடய வீடியோ போய் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், அப்போ தெளிவாக புரியும். தனித்தனியாக வீடியோ போட்டிருக்கேன். நன்றி.